ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, இழப்பதற்கு இனி ஒன்றுமில்லை என்றவுடன் உனக்கு ஒரு துணிச்சல் வரும் பாரு. அதுதான் தங்கமே நீ, அதுதான் நீ. நீ யாரையும் சார்ந்து இருக்கவில்லை. மகிழ்ச்சி அடைகிறேன் தங்கமே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கி போகிறாய். யாரையும் நம்பி வாழாதே என்று சொன்னேன். உன்னை நம்பி வாழ பழகு என்று சொன்னேன். அதுபோல் தான் தங்கமே, இப்போது யாரையும் முழுவதும் சார்ந்து இல்லாமல் இருப்பதை பார்த்து என் மனமானது சந்தோஷம் அடைக்கிறது. எனவே நடப்பதை ஏற்றுக்கொள் தங்கமே. என் கணக்கு எப்போதும் தவறாகாது. உனக்கு எந்த அளவுக்கு என் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பது நீ எந்த அளவு விடாமுயற்சியோடு சோதனைகளை எதிர்த்து போராடுகிறாய் என்பதை பொறுத்துத்தான் அமைகிறது. சரியான நேரம் வரும் வரை பொறுமையோடு போராடு. நிச்சயமாக ஒரு நாள் அவை அனைத்தும் நிறைவேறி சிறப்பாக வாழ்வாய், மிகச் சிறப்பாக வாழ்வாய். உன் நம்பிக்கையும் முயற்சியும் எப்போதும் வீணாகாது. கண்டிப்பாக பல மடங்கு பலன்களை தரும். எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் வர வேண்டும் தானே. உனக்கான நேரமும் வர வேண்டியது தானே. அனுபவசாலி என்பவர்கள் வயதை கடந்து வருபவர்கள் அல்ல, வழியை கடந்து வருபவர்கள் தான். எனவே உன் இன்றைய நிலையை வைத்து நாளைய வாழ்க்கையை நிர்ணயித்து விடாது. எல்லாம் மாறும், நல்லபடியாக மாறும். வாழ்க்கை எந்த நொடியிலும் நீ நினைத்து கூட பார்த்திராத பேர் அதிசயத்தை நிகழ்த்தும். நம்பு தங்கமே, நீ நன்றாக வாழ்வாய். கிழக்கே உதுக்கும் சூரியன் மேற்கே சாய்வதற்குள் பல சாம்ராஜ்யங்கள் வீழ்ந்ததும் எழுந்ததும் வரலாறு தானே. எனவே நல்லதே நினைத்து செய்யும் எந்த செயலும் நிச்சயமாக நல்லதாகவே இருக்கும். நேரங்கள் நல்லதை தீர்மானிக்காது, உன்னுடைய மனதுதான் தீர்மானிக்க வேண்டும். பல பேரிடம் நீ நிறைய கற்றுக்கொள்கிறாய், ஆனால் அதை நினைவில் வைக்கத்தான் மறந்து விடுகிறாய். சரி விடுங்க, நீ தன் எதிரியாக இருந்தாலும் அவனுக்கும் நல்லதே நடக்க வேண்டும் என்று நினைப்பவன் தான் நல்ல மனிதன். எனவே அத்தகைய மனம் கொண்டவனுக்கு நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஒவ்வொரு நிமிடம் வெற்றியும் தரும் நாளாக, வெற்றியை தரும் நாளாக அமையும். தங்கமே, நீ செல்கிற பாதை நல்லதாக இருந்தால் உன் பார்வையும் நல்லதாக இருக்கும். வாழ்க்கையில் நீ தேர்ந்தெடுக்கும் பாதை தீமையானது என்றால் உனக்கு ஆபத்துகளும் தொடரும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன் காலை பிடிப்பது போல் காலை வாரி விடுவார்கள். உன் கழுத்தை பிடிப்பது போல் நடித்து உன் கண்ணையே குத்துவார்கள். கவலைப்படாதே தங்கமே. சில சூழ்நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல் கண்கலங்கி நீ நிற்கும் போது நீ செய்த புண்ணியமும் தான தர்மமும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை காப்பாற்றும் தங்கமே. உனக்கு உண்மையாக இருக்கிறவர்களுக்கு மட்டும் நீ உண்மையாக இரு. அதை விட்டுட்டு எல்லோருக்கும் உண்மையாக இருந்தால் நீ நல்லவன் இல்லை. அப்படிதான் அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள் தங்கமே. அதனால் நீ நீயாக இரு. உன் விருப்பம் நிறைவேறாத போது உனக்கு கோபம் அதிகரிக்கிறது. விருப்பம் நிறைவேறும் போது உன் எதிரிக்கோ பேராசை அதிகரிக்கிறது.
கவலைப்படாதே தங்கமே, உனது வாழ்க்கையில் நடக்கும் அனைத்திற்கும் நிச்சயம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஒன்று கிடைப்பதற்கும் ஒன்று கிடைக்காமல் தள்ளி போவதற்கும் நிச்சயம் ஒரு காரணம் இருக்கும். சிலரை சந்திப்பதற்கும் சிலரை விட்டு விலகுவதற்கும் ஒரு காரணம் இருக்கும். காரணமின்றி எதுவும் நடப்பதில்லை. காரணத்தை அறிய முயற்சிக்காமல் என்னை நம்பி நடப்பதை ஏற்றுக்கொள். எல்லாம் நன்மைக்கே என்று நினைச்சிக்கோ. உன்னை சுற்றி உள்ள மனிதர்களை மட்டும் கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோ, கவனமாக இருந்துக்கோ, எச்சரிக்கையாக இருந்துக்கோ. ஏன்னா வேப்ப மரத்தின் வேரில் தேனை ஊற்றி வளர்த்தாலும் அதன் கசப்புத்தன்மை மாறாது. அப்படித்தான் சில மனிதர்கள், அதுவும் உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள். தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைக்கப் போகிறது, நினைத்தது நடக்கப் போகிறது. இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றிப்படிகளாக இருக்கப் போகிறது. ஆம் தங்கமே, உனக்கான உன் உயிரான துணையிடமிருந்து அழைப்பு வரப்போகிறது. கேள், முழுவதுமாக கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். ஏன்னா உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, வேறு இடத்தையும் சார்ந்தது. நீ எந்த இடத்தில் சேர்ந்தால் மகிழ்ச்சியாகவும் மரியாதையாகவும் இருப்பாய் என்பதை நீதான் தேர்ந்தெடுத்து முடிவெடுக்கணும். கலங்காமல் தைரியமாக இரு. நீ எடுத்த காரியத்தில் ஜெயிக்கப் போகிறாய். ஆம் தங்கமே, உனக்கான உன் உயிரான துணையிடமிருந்து அழைப்பு வரப்போகிறது. அதை அறிந்ததும் பேச முடியாமல் தவிப்பாய். நிச்சயமாக அப்போது நீ என்னை முழுமையாக புரிந்து கொள்வாய். திரும்பவும் சொல்கிறேன், பேச முடியாமல் தவிப்பாய். என்னை தேடி அலைந்து ஓடி வருவாய். ஆனந்தத்தில் என்னை பார்த்து அழுது விடுவாய். உன் அப்பா நான் இருக்கிறேன் கண்மணியே, நீ எப்போதும் சந்தோஷத்தோடு வாழ்வாய். கவலைகளை எல்லாம் மாறிவிடும், உன் பயமெல்லாம் மாறிவிடும், உன் கலக்கமெல்லாம் சென்றுவிடும் உன்னை விட்டு. அதற்கு நான் பொறுப்பு தங்கமே. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றாய் தானே, நிச்சயமாக அந்த உறவு உன்னிடம் வரப்போகிறது. அதற்கு அறிகுறியாக அந்த அழைப்பு உன்னிடம் தேடி வரப்போகிறது. நீ ஆனந்தமடையப் போகிறாய். ஆம் தங்கமே, உனக்குன்னு இடப்பட்ட கட்டளை எதுவோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில் துயரத்தை தந்த சம்பவங்கள், நெஞ்சை தாக்கிய நிகழ்ச்சிகள், உன்னை வேதனைப்படுத்திய செயல்கள், துரோகம் செய்தவர்கள் என நீ கடந்து போனதை பற்றி நினைத்து கவலை கொண்டிருக்கிறாய். முடிந்தவை முடிந்தவையாக இருக்கட்டும். இனி வரும் நாட்கள் உனக்கானது. உனக்கான மகிழ்ச்சி இன்னும் சற்று நேரத்தில் அழைப்பாக வரப்போகிறது. காத்திரு தங்கமே, இனி மகிழ்வோடு இருக்கப் போகிறாய் தங்கமே. நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வீட்டில் நடக்க துவங்கப் போகிறது. எல்லாம் போய்விட்டது, இனி ஒன்றுமே இல்லை என்று கூறுவதையெல்லாம் விட்டுவிடு. யாரெல்லாம் பறித்து கொண்டு செல்ல முடியாத உயர்ந்த செல்வமான உள்ளம் உன்னட்டத்தான் இருக்கிறது.
அதை புரிந்து கொண்டு வரப்போகிறார்கள். நடக்கப் போகிற உண்மையான விஷயங்கள் தான் உன் அருள்வாக்கா இத்தனை நாள் சொல்லிக் கொண்டிருந்தேன். என் வார்த்தைகளை வெறும் பேச்சாக மட்டும்தானே எடுத்துக்கிட்டு என்னை நினைத்தாய்? வெறும் வார்த்தையோடு முடிந்து போய்விடும் என்று நினைத்தாயா? இன்னும் சற்று நேரத்தில் அழைப்பு வரப்போகிறது. உன் கஷ்டத்தையும் கண்ணீரையும் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கும் நேரம் வந்துவிட்டது. அனைத்தும் சரியாகி உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. இதற்காகத்தானே ஆசைப்பட்டாய்? ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்திட மாட்டீங்களான்னு என்னை தினமும் ஏக்கத்தோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய் தானே. உன் ஏக்கங்கள் அனைத்தும் தீர்த்து மகிழ்ச்சியான வாழ்க்கை கொடுக்கத்தான் இதோ வந்துவிட்டேன். இன்னும் சற்று நேரத்தில் அழைப்பு வரும். அழைப்பு வந்ததும் உன்னிடத்தில் மகிழ்ச்சி கொட்டும் தங்கமே. அடுத்தடுத்து நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகிறாய். இனிமேல் நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடு எடுத்துவிடு, நம்பிக்கையோடு எடுத்துவிடு, மற்றவர்களுக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுத்துவிடு. தேவைகள் எப்போதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். முதலில் அந்த நிலையை சமநிலைப்படுத்திக்கோ. அப்போதுதான் எதிர்பாராமல் வரும் தாமதங்களை, தடைகளை எதிர்கொள்ள முடியும். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்க்கையில் ஒரு பகுதிதான் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறாய். இதை தீர்க்கமாக நம்பப் போகிறாய். தங்கமே, இதுவே வாழ்க்கை என்று நினைத்து விட்டாயா? கிடையாது தங்கமே. நீ அடையும் லட்சியத்தை பெறும் வரை அதற்கான முயற்சிகளில் சுணக்கம் மட்டும் காட்டிவிடாதே. அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். நம்பு. நிச்சயமாக இன்னும் சற்று நேரத்தில் அழைப்பு வந்தவுடன் எனக்கு நன்றி சொல்ல வருவாய். அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் தங்கமே. வேறு ஏதாவது முடிவை நீயாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இனியும் நீ கண்ணீர் சிந்த தேவையில்லை. என்னிடம் கேட்ட அனைத்தும் எந்த குறையும் இல்லாமல் உன்னிடம் முழுமையாக வந்து சேரப்போகிறது. அதற்கான பலனாகத்தான் உன்னிடம் இருந்து, உன்னை எதிர்பார்த்த நபரிடமிருந்து அழைப்பு வரப்போகிறது. மனம் போல் வாழ்க்கை அதனால் அமையப்போகிறது. உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து விட்டது. உன் தடைகளை எல்லாம் தகர்த்து விட்டேன். இனி தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் உனக்கான நல்லதாக நிச்சயம் நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.